வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 160வது புகழாகும். இது ஒரு பொதுவான பாடலாகும். தானான தனதான தனதானா, தானான தனதான தனதானா. போராடி புகழ்பாடி புது மாதர், போராடி புகழ்பாடி புது மாதர், போகாத இடம் நாடி உறவாடி, போகாத இடம் நாடி உறவாடி, தீராத பழியாகி புவி மீதே, தீராத பழியாகி புவி மீதே, சேய் சாமும் உனை நாட அருள் தாராய், சேய் சாமும் உனை நாட அருள் தாராய். சூராதி மடிவாக பொறும் வேலா, சூராதி மடிவாக பொறும் வேலா, சூழ்தேவர் சிறை மீள அருள் வீரா, சூழ்தேவர் சிறை மீள அருள் வீரா, பாரோடு வலம் வாரும் மயிலோனே, பாரோடு வலம் வாரும் மயிலோனே, பால் போல முகமேவு பெருமாளே, பால் போல முகமேவு பெருமாளே. முருகா முழுதா முன்வினையாவும் முறிந்து முன்னோரும் என் பின்னோரும் அன்பர்களும் யாவரும் வாழ்ந்திட நல்லருள் தா முருகா.